இன்று உலகில் நடந்து கொண்டிருக்கும் போர்களும் பிரச்சனைகளும் ஒருபுறம் என்றால், அதைவிட முன்கூட்டியே சிந்திக்க வேண்டியிருப்பது இனி வரப்போகின்ற போர்களையும் பிரச்சனைகளையும் பற்றித்தான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. விண்வெளி உட்பட ஒவ்வொரு நாடுகளின் வளர்ச்சியும் போட்டிகளும் மிக அபாரமானது, மிக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆக ஒரு உறுதியான திடமான திறன் கொண்ட கட்டுப்பாட்டு அமைப்பு ஒன்று உலக அளவில் மிக அவசியம் என்பதையும் உலக நாடுகள் ஒத்துக்கொள்கின்றன, அதை வரவேற்கின்றன, அதற்கான முயற்சிகள் இருக்கின்றன. ஆனால் தற்போதைய யுஎன் என்பது உலகளாவிய பெரிய அமைப்பாக இருந்தாலும் இன்றைய உலகின் தேவைக்கேற்ப செயல்படவோ ஆளுமை செய்யவோ மற்ற நாடுகளை அல்லது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கவோ அதால் இயலவில்லை என்பதுதான் உண்மை. அதன் வெளிப்பாடுதான் இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை, அர்மேனியா அர்பைஜான் பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். உலகளாவில் இன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் பல போர்களும் பிரச்சனைகளும் ஐநா அமைப்பால் இதில் தலையிடவோ இதற்கு தீர்வு காணவோ இன்று வரை முடியவில்லை என்பதும் கொடுமை. இன்று உலகில் நடந்து